Chennai பெரம்பூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியர் கொடுத்த தண்டனையால் மாணவர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். தனியார் பள்ளியில் ஆசிரியர் தண்டித்ததால் மாணவர் நரேந்தர் மரணமடைந்துள்ளதாக போலீசில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர் நரேந்தர் பள்ளிக்கு தாமதமாக வந்ததால் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் தண்டனை வழங்கியுள்ளார். அதன்படி அவரை வாத்து போல நடக்க சொல்லியுள்ளார். அப்படி தண்டனையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் போது மாணவர் மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஆனால் ஏற்கனவே அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தால் கொதித்தெழுந்த பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது மாணவன் மரணத்திற்கு காரணமான ஆசிரியரை கைது செய்ய வேண்டும், அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோஷம் எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து திடுக்கிடும் தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அதாவது இதற்கு முன்பே தண்டனை வழங்குவது குறித்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்துள்ளது. அப்பொழுது போலீசார் மாணவர்களுக்கு இது போன்ற தண்டனை வழங்கக்கூடாது, மாணவர்களை எச்சரித்து அனுப்புங்கள் என்று கூறியுள்ளனர். ஆனால் போலீசாரின் எச்சரிக்கையை மீறி தொடர்ந்து ஆசிரியர்கள் கடுமையான தண்டனை கொடுத்து வந்துள்ளனர். இதனால் தற்போது ஒரு மாணவனும் பலியாகியுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.